Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்று எந்த அளவிற்கு நாம் அடித்துச் சொல்லுகிறோமோ, இனிமேல் மேற்கு வங்கத்திலும் இனிமேல் தாமரை மலராது என்றே சொல்ல வேண்டும். இனிமேல் வாய்ப்பில்லை. இனி ஒருமுறை கூட மேற்கு வங்க மக்கள் பாஜகவை அரசாங்கத்தில் உட்கார வைப்பதற்கு இடமே இல்லை, அதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள் என்பது கடந்த லோக்சபா தேர்தல், அதன் பின்பு நடந்த இடைத்தேர்தல் போன்றவைகளில் தெள்ள தெளிவாக தெரிந்த ஒன்று. லோக்சபா தேர்தலில் கண்டிப்பாக நாங்கள் நாற்பது இடங்களை கைப்பற்றுவோம் என்று modi நெஞ்சை விரித்துக் கொண்டு பேசும் பொழுது தங்களிடம் இருந்த சீட்டுகளை கூட இழந்து தற்போது தத்தளித்துக் கொண்டிருக்கிறது பாஜக. பதினெட்டு இடங்களையாவது முன்னால் வைத்துக் கொண்டிருந்தது. தற்போது ஆறு இடங்களில் தோற்று போய் வெறும் பனிரெண்டு இடங்களையே வைத்திருக்கிறது பாஜக. இப்போ ரீசெண்டாக நடந்த இடைத்தேர்தலிலும் பாஜக மிகப்பெரிய அளவில் தோல்வி இருந்தது. தாங்கள் எங்கெல்லாம் எம்எல்ஏக்களை கொண்டிருந்தோமோ அங்கெல்லாம் மிகப்பெரிய அளவிலான தோல்வி, பல பல பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை சந்தித்திருக்கிறார்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள். பாஜக என்ன நினைத்தது என்றால், நானூறு இடங்களை நாங்கள் தாண்டி விடுவோம், மேற்கு வங்கத்தில் நாற்பதை நாங்கள் தொட்டு விடுவோம் என்று நினைத்தார்கள். மேற்கு வங்கத்தில் தான் அவர்களுக்கு அந்த குறைந்து போன அறுபதில் முப்பது மேற்கு வங்கத்தில் தான் என்பது எப்போது புரிய போகிறதோ என்றே தெரியவில்லை. மீதம் இருக்கக்கூடிய முப்பது உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம் போன்ற மாநிலங்களில் கைவிட்டு போனதும் நாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. இப்போது அடுத்த கட்டமாக பார்த்தோமானால் மேற்கு வங்கத்தில் எப்படி மிகப்பெரிய அளவிலான பாஜக சக்தியை வளர வைப்பது, எப்படி மக்கள் திட்டங்களை அல்லது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்வது என்று பார்த்தால் இனிமேல் அதே போன்ற வேலைகளுக்கோ அல்லது அதே போன்ற கேள்விகளுக்கோ இடமே இருக்காது. பாஜக திரிணாமுல் காங்கிரஸை கண்டிப்பாக தோற்கடிக்க முடியாது. மேற்கு வங்கத்தில் ஒருபோதும் இனிமேல் தாமரை மலரப்போவதும் இல்லை. சுவேந்து அதிகாரியினுடைய பிரச்சனை, உட்கட்சி மோதல்கள் என்று பாஜகவை வெடித்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் தேர்தலை சந்தித்து எப்படி வெற்றி வரப்போகிறார்கள்? இனி இரண்டரை ஆண்டுகள் கழித்து வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக பாஜக தங்களுக்குள்ளேயே அடி வைத்து அடியோடு மேற்கு வங்கத்தில் மடிந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரியான தலைமை இல்லை. ஏதோ ஒரு திரிணாமுல் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் பாஜகவிற்கு வந்ததும் அவரை மிகப்பெரிய தலைவராக்கி முதலமைச்சர் வேட்பாளராக்கி அழகு பார்க்கும் பொழுது ஏற்கனவே அங்கு கஷ்டப்பட்டு போராடி மக்களிடம் சென்று பேசி தன்னுடைய பெயரை மிகப்பெரிய அளவில் வைத்திருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன செய்வார்கள் என்கின்ற கேள்வி இருக்கிறது அல்லவா? அதுதான் இவர்களுடைய தோல்வியாக இருக்கிறது. modi தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் பேசுவதெல்லாம் நாம் பார்த்தோம். கண்டிப்பாக மேற்கு வங்கத்தில் பாஜக ஆட்சி செய்யும், மேற்கு வங்கத்தினுடைய மம்தா பானர்ஜியினுடைய கொடூர ஆட்சியிலிருந்து மேற்கு வங்கம் மீண்டு வரும், பாஜகவினுடைய கையில் வரும் என்றெல்லாம் பீத்திக் கொண்டு நானூறு இடங்களை கனவு கண்டு மேற்கு வங்கத்தில் நாற்பது இடங்களை கனவு கண்டு மிகப்பெரிய அளவிலான ஆட்சி, அரசியலமைப்பு மாற்றம் போன்றவைகளை முன்வைத்து இவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது மக்கள் புரிந்து விட்டார்கள், இவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்து விட்டால் தங்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல தங்களுடைய உயிருக்கே மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்படும். அதனால்தான் modi மற்றும் அவரது கூட்டாளிகளை மேற்கு வங்கத்தில் கால்பதிக்க கூட விடவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். பதினெட்டிலிருந்து பனிரெண்டானது. அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தல் முடியும் பொழுது பாஜக அங்கே இருக்குமா அல்லது ஓடிவிடுமா என்பது சந்தேகமாக தான் இருக்கிறது. பாஜகவினுடைய நிலைமை மேற்கு வங்கத்தில் மோசமாக இருக்கிறது மட்டுமல்ல, உட்கட்சி மோதல், கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய பிளவு, விரிசல் போன்றவைகளால் கட்சி பாதிக்கப்பட்டு சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது. மத்திய தலைமை மேற்கொண்டு ஏதாவது நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழகத்தில் பாஜகவினுடைய நிலை என்னதோ அதேதான் மேற்கு வங்கத்தில் பாஜகவினுடைய நிலையாக மாறிவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.